கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் யாவருக்கும் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஒரு திறவுகோல் என்கிற நிகழ்ச்சியிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த வாரம் நம்ம எந்த ஒரு விஷயம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, யார் ஆசாரியர்கள் அப்படின்ற ஒரு தலைப்புகளாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஆசாரியர்கள் இந்த அழைப்புக்குள்ளே யாரும் வந்திருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆசாரியர்களாக அழைக்கப்பட்ட நாமும் என்ன பண்ணியிருக்கோம்னா வந்திருக்கோம் அப்படின்ற காரியங்களை கூட நாம் கடந்த வாரம் பார்த்துருந்தோம். அப்படின்றால் இந்த ஆசாரியன் எதற்குள்ளே பிரவேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரகாரத்திலேருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னா இந்த ஆசாரியர்கள் கிடைக்குது. அப்படின்றா நாமும் எதற்குள்ளே பிரவேசிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே என்ன பண்ணுவோம்னா பிரவேசிக்கணும். அப்படின்னா இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்கணும்னா எதை கடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த முதலாம் திரைக்கு முன் இருக்கக்கூடிய இந்த 5 தூண்களை என்ன பண்ணுறோம்னா நம்ம கடக்க வேண்டியதாக இருக்குது. அப்படின்றால் இந்த 5 தூண் எதை அடையாளப்படுத்துது அப்படின்ற காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா 5 அப்படின்ற எண்ணை நம்ம குறித்து பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையில் இந்த 5 என்ற எண்ணை குறித்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்முடைய ஓமையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவர் சொல்லி வச்சிருக்கார். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வாசிக்கலாம் பாருங்க. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த 5 என்ற எண்ணை நம்ம குறித்து பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஓமையில 5 புத்தி உள்ள ஸ்திரீகளையும் 5 புத்தி இல்லாத ஸ்திரீகளையும் குறித்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஓமையாக சொல்றார். அப்படி என்றால் இவர்கள் யாருக்கு அடையாளமாக இருக்காங்க அப்படின்னா, இந்த பரலோக அழைப்புக்குள்ள வந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு அடையாளமாக இருக்காங்க. ஸோ இது குறித்து நம்ம வாசிக்கும் போது இந்த கற்புள்ள கன்னிகைகளை நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்கு அடையாளமாக சொல்றாங்க அப்படின்னா, 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கும் போது, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுத்து நியமிக்கப்பட்டபடியால். அப்படி என்றால் இந்த கற்புள்ள கன்னிகைகள் யாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா கிறிஸ்து இயேசுவுக்கு. இதே தான் நம்ம இன்னொரு வசனத்தை வாசிக்கும் போது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிக்கும் போது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது யார் யாரெல்லாம் கிறிஸ்து இயேசுக்கு ஒப்பிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்கள் எல்லாம் புது சிருஷ்டியாக மாறுவதற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அழைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவர்கள் தான் இந்த திரைக்குள்ளாக போகக்கூடிய அந்த அழைப்புக்குள்ளே அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்கன்னா புது சிருஷ்டியாக மாறுவதற்கான அந்த வாய்ப்புக்குள்ளே அவங்க போய் தங்களுடைய வாழ்க்கையை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதுதான் இந்த 5 தூண்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய தேவனுடைய சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இப்படி இந்த ஒரு திரைக்குள்ளாக போனவர்கள் எதற்குள்ளே போவாங்க அப்படின்னா, இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போய் தங்களுடைய அர்ப்பணிப்பை என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து காண்பித்து எதற்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகக்கூடிய அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அப்படி என்றால் இந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கூட நம்ம எந்த ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குரிய காரியங்களை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் நாம் எதை குறித்து தியானிக்க போறோம் அப்படின்னா, மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ இந்த மகா பரிசுத்த ஸ்தலம் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவனுடைய பரலோக ராஜ்யம் அடையாளப்படுத்தும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். வசனம் வாசிக்கலாம். எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்போ மகா பரிசுத்த ஸ்தலம் என்றது பரலோக ராஜ்யம் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ ஒரு பரலோக ராஜ்யத்துக்கு வரணும் அப்படின்னா அவர் எத்தனை திரையை கடந்து வரணும் அப்படின்னா, 2 திரையை அவர் கடந்து வரணும். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வசனத்தை கூட சொல்லும்போது எப்படி சொல்றார் அப்படின்னா, ஒருவர் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அப்படின்ற வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார் யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல. ஓகே, அப்போ ஜலத்துல பிறக்குதுன்றது எந்த திரையை கடந்து வர்றது அடையாளப்படுத்தும் அப்படின்னா, அந்த முதல் திரையை, அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த முதல் திரையை அடையாளப்படுத்தும். ஆவியில பிறக்கிறது எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, அந்த இரண்டாம் திரை, இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் திரையை கடந்து வர்றதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகே, அப்போ மகா பரிசுத்த ஸ்தலத்துல பார்க்கும்போது 4 தூண்கள் இருக்கும். ஓகே, இந்த 4 தூண்கள் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, தேவனுடைய 4 விதமான குணலட்சணங்கள். இதை கூட பார்க்கும்போது வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பார்க்கும்போது, முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கு ஒப்பாகவும். அப்போ சிங்கம் பண்றது எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, தேவனுடைய வல்லமையை அடையாளப்படுத்தும். இரண்டாம் ஜீவன் காளைக்கு ஒப்பாகவும். ஸோ இந்த காளை எதை அடையாளப்படுத்தும்னா, தேவனுடைய நீதியை அடையாளப்படுத்தும் என்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற, இது வந்து தேவனுடைய அன்பு என்ற ஒரு கேரக்டர் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகு, அதாவது ஞானத்தை அடையாளப்படுத்தும். ஸோ இந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக சென்றடையக்கூடிய தேவனுடைய ஜனங்கள் எதிரில் பூரணமா இருப்பாங்க அப்படின்னா, தேவனுடைய 4 விதமான குணலட்சணங்கள், அன்பு, ஞானம், நீதி, வல்லமையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பூர்ணமா இருப்பாங்க அன்றது கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ உள்ள அங்க என்ன இருக்கும் அப்படின்னா, உடன்படிக்கை பெட்டி, அது மேல கிருபாசனம் மூடி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த கிருபாசனம் கூட எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாச தண்டையில் சேரக்கடவும். ஸோ அப்போ கிருபாசண்டைன்னு சொல்லும்போது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நம்ம அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுக்குள்ளதான் என்ன பொருள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இரண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன். அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. ஸோ அப்போ இந்த கற்பலகைகள் வந்து தேவனுடைய பிரமாணங்கள், சட்டத்திட்டங்கள் என்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறோம் ஆவிக்குரிய அர்த்தத்துல.
இப்போ ஆரோனுடைய தளிர்த்த கோல் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகரிப்பு, நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ராஜரீக ஆசீர்வாதம் அப்படின்றது கூட நம்ம வசனத்துல நம்ம வாசிக்கலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்களும் உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வர வைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஸோ ஆரோனுடைய தளிர்த்த கோலோட ஆவிக்குரிய மீனிங்ல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ராஜரீக ஆசீர்வாதம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அந்த மன்னா வைத்த பொற்பாத்திரம். ஸோ இங்கே இந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள இந்த மன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா கெடவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ இதை எடை அடையாளப்படுத்துறது சொல்லி பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அழியாமையை வந்து அடையாளப்படுத்துது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை கூட நம்ம வசனத்துல வாசிக்கும் போது ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிக்கும் போது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்போ ஒருத்தர் அந்த முதல் திரையை கடந்து வந்து தொடர்ந்து ஜீவபலியாய் ஒப்பு கொடுக்கும் போது தான் அவங்களுக்கு எந்த திரைக்குள்ள கடந்து வர ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா இந்த இரண்டாம் திரைக்கு வர ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த பகுதியில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த மகாபரிசுத்த ஸ்தலத்துல தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து நம்ம பரிசுத்தத்தையும் நீதியும் காத்து கொண்டு நம்ம ஜீவபலியை ஒப்பு கொடுத்ததான் நம்ம பரலோக ராஜ்யம் சென்றடைய முடியும் என்றதை நம்ம இந்த பகுதியிலேருந்து நம்ம பார்க்கணும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு வாரமும் நாம் இந்த பரிசுத்த ஸ்தலத்து முன் இருக்கக்கூடிய இந்த திரைக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த 5 தூண்களை பற்றியும், மகா பரிசுத்த ஸ்தலத்தின் முன் இருக்கக்கூடிய இந்த 4 தூண்களை பற்றியும் மற்றும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உடன்படிக்கை பற்றிய குறித்தும் என்ன பண்ணோம்னா நம்ம பார்த்தோம். ஸோ அதற்கான ஆவிக்குரிய அர்த்தங்களும் தேவன் அதுக்குள்ள நம்ம வச்சிருக்கக்கூடிய மகா பெரிய திட்டங்களும் என்ன பண்ணப்பட்டுச்சுன்னா வெளிப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்ற காரியங்களை கூட நாம் வந்து பார்த்தோம். ஸோ இனி வரக்கூடிய காலங்களிலும் இன்னும் ஆச்சரியமான சத்தியங்களை நாம் என்ன பண்ணோம்னா பார்க்கலாம். தேவன் தாமே உங்களை அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.